இப்போதே உங்கள் கண்கள் திரையை உற்று பார்த்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் நினைப்பதை விட அதிக நேரம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அறை இருட்டாக இருக்கிறது. கண்கள் லேசாக எரிகின்றன. ஒரே ஒரு விஷயத்தை பார்த்துவிட்டு வைத்து விடலாம் என்று நினைத்தீர்கள். ஆனால் அது 40 நிமிடங்களுக்கு முன்பு. உடலில் ஒரு கணம் தெரிகிறது. களைப்பு அல்ல, அது ஒருவித பாரம். உங்கள் மூளையைச் சுற்றி பஞ்சு பொதிந்து வைத்திருப்பதைப் போல ஒரு உணர்வு. இது ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. நன்றாகத் தூங்கியிருந்தாலும் விழிக்கும்போதே சோர்வாக உணர்கிறீர்கள். கால் தரையில் படுவதற்கு முன்பே கை தானாகவே போனை தேடுகிறது. திரையை தள்ளிக்கொண்டே இருக்கிறீர்கள். உலகத்தின் இரைச்சலை பார்க்கிறீர்கள். உங்களை விட மற்றவர்கள் சிறப்பாக வாழ்வது போல் தோன்றுகிறது. வீட்டிற்குள்ளேயே முடங்கிக் கிடக்கிறீர்கள். ஜன்னல் திரைகள் மூடியே இருக்கின்றன. உடனடி ஆற்றலுக்காக இனிப்பான ஒன்றை தின்கிறீர்கள். ஆனால் அடுத்த ஒரு மணி நேரத்தில் மீண்டும் சோர்வு. அமைதியை தவிர்க்க காதுகளில் ஹெட்செட் மாட்டிக்கொள்கிறீர்கள். நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் எங்கும் நகர்வதில்லை. விலகாத ஒரு பனிமூட்டத்திற்குள் சிக்கிக் கொண்டது போல் இருக்கிறது. ஏன் எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை என்று யோசிக்கிறீர்கள். சாதாரண உரையாடல்கள் கூட ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கின்றன? எதற்கென்றே தெரியாமல் ஏன் பதற்றம் வருகிறது? ஒருவேளை இதுதான் என் இயல்போ என்று நினைக்கத் தொடங்கிவிட்டீர்கள். மந்தமாக, உணர்ச்சியற்று, மெல்ல அழிந்து கொண்டு. ஆனால் நீங்கள் உடைந்து போகவில்லை. நீங்கள் முட்டாளும் இல்லை. நீங்கள் போதையில் இருக்கிறீர்கள். சுகபோகம் என்ற எதிரியுடன் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் தோற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களிடம் மெல்ல பேசுகிறது. படுக்கையிலேயே இரு என்று சொல்கிறது. இருட்டிலேயே இரு என்று சொல்கிறது. வெளியுலகம் மிகவும் இரைச்சலாக இருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு வீடியோ பார் என்று சொல்கிறது. இது சோம்பேறித்தனம் அல்ல. இது உங்களை அமைதிப்படுத்த கொடுக்கப்படும் ஒரு மெதுவான விஷம். உங்களை அடக்கி வைக்க, செயல்பட விடாமல் வேடிக்கை பார்க்க வைக்க. ஆனால் இதோ கசப்பான உண்மை. இந்த பனிமூட்டம் தானாக நடக்கவில்லை. இதை நீங்களே கட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். செங்கல் செங்கலாக, ஒவ்வொரு கவளமாக, ஒவ்வொரு கிளிக்காக. உங்கள் மூளை ஒரு ஆயுதம். அதை நீங்கள் துருப்பிடிக்க வைத்து விட்டீர்கள். நினைத்த நேரத்தில் நினைத்ததைச் செய்வதுதான் சுதந்திரம் என்று நினைக்கிறீர்கள். அது சுதந்திரமில்லை. அது உங்கள் இச்சைகளுக்கு நீங்கள் செய்யும் அடிமைத்தனம். உண்மையான சுதந்திரம் என்பது உங்களுக்கே நீங்கள் வேண்டாம் என்று சொல்வதில் இருக்கிறது. பதறாமல் ஒரு அமைதியான அறையில் உங்கள் எண்ணங்களோடு தனித்து அமர்வதில் இருக்கிறது. திரையை அணைத்துவிட்டு வானத்தை பார்க்கும் வலிமையில் இருக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரையை ஏற்றுவதற்கு பதிலாக நுரையீரலில் காற்றை நிரப்புவதில் இருக்கிறது. தெளிவை வற்புறுத்தி பெறும் சுயமரியாதையில் இருக்கிறது. இப்போதே இதை உங்களால் மாற்ற முடியும். ஜன்னல்களை திறக்க முடியும். எழுந்து கதவை திறந்து வெளியே நடக்க முடியும். அல்லது அடுத்த வீடியோ ஓடட்டும் என்று விடலாம். இருட்டிலேயே இருக்கலாம். துரு உங்களை முழுவதுமாக தின்னக் கொடுக்கலாம். தேர்வு உங்களுடையது. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எளிதான வழியை தேர்ந்தெடுக்கும் போதும் உங்கள் திறமையில் ஒரு பகுதி இறந்து போகிறது. சற்று உங்களைச் சுற்றி பாருங்கள். அடுத்து என்ன செய்யப் போகிறீர்கள்?